நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் SS Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே. சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி இப்பொழுது பாதகாதி பற்றிய விவரங்களை பார்ப்போம். ஜோதிடத்தில் உள்ள ஏராளமான ரகசியங்களில் ஒன்று பாதகாதிபதி கிரகம். மிகப்பெரிய கொடுமைகளை தரக்கூடியவர் என்ற அர்த்தத்தில் இந்த கோள் பாதகாதிபதி என்று அழைக்கப்படுகின்றது. சரலக்கணங்களுக்கு 11 கூடையவரும், சிரலக்கணங்களுக்கு 9 கூடையவரும், உபய லக்கணங்களுக்கு 7 கூடையவரும் பாதகாதிபதியாக வருவார்கள். மேசம் ரிஷபத்திற்கு சனியும், மிதுனம் கன்னிக்கு குருவும், கடகம் கும்பத்திற்கு சுக்கிரனும், சிம்மம் மகரத்திற்கு செவ்வாயும், தனுசு மிதுனத்திற்கு புதனும், துலாமிற்கு சூரியனும், விருச்சிகத்திற்கு சந்திரனும் முறையே பாதகாதிபதி ஆவார்கள். சிற லக்கணங்களுக்கு ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் பாக்கியாதிபதியே, அதாவது 9 கூடையவரே பாதகாதிபதியாக வருவார். யோகத்தை செய்யக்கூடிய 9 கூடையவனே பாதகாதிபதியாக வருவதால் யோகத்தை தருவாரா பாதகம் செய்வாரா என்று கணிப்பதில் மிகப்பெரிய சிரமம் ஏற்படும். அதே நேரத்தில் எல்லோருக்கும் எல்லா நிலைகளிலும் பாதகாதிபதி கிரகம் கொடுமைகளை செய்து விடுவதில்லை. ஜோதிடத்தில் உள்ள கணிக்க சிக்கலான நிலைகளில் ஒன்றாக இந்த பாதகாதிபதியும் சொல்லலாம். பாதகாதிபதி வலுவான இடங்களில் அமர்ந்து ஸ்தானபலம் பெற்று அதிக சுபத்துவம் பெறுவது நல்லதல்ல. அப்படி வலுவானால் முதலில் அனைத்து நல்லவைகளையும் நடத்தி முடிவில் பெரும் பாதகத்தை செய்வார். அதாவது வலுப்பெற்ற பாதகாதிபதி மரணம் அல்லது மரணத்திற்கு நிகரான துன்பத்தை தனது தசையில் செய்வார். அதே நேரத்தில் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டிய ஒன்றாக பாதகம் என்பதை நீங்கள் மிகப்பெரிய கொடுமை என்கின்ற அர்த்தத்தில் பார்க்க வேண்டும். ஒரு கொலை நடக்கிறது அல்லது கொள்ளை நடக்கிறது என்பது தீமை. ஆனால் ஒரே இடத்தில் கொலையும் நடந்து அதில் கொள்ளையும் அமைந்து அங்கே கற்பழிப்பும் இருக்குமாயின் அது பாதகம் ஆகும். இது எல்லோருக்கும் நடந்து விடாது, மிகவும் அபூர்வமானது. அதுபோலவே பாதகாதிபதி எப்பொழுதும் எல்லோருக்கும் கொடுமைகளை செய்வது இல்லை. மிக அபூர்வமாக லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே அதிக சுபத்துவம் பெற்ற நிலைகளில் மட்டும் கொடும் தீமைகளை செய்கின்றார். சிறிது அதிக சுபத்துவத்துடன் இருக்கும் கிரகத்துடன் ஒரு சிறிய பாவ கிரகத்தினுடைய தொடர்பு பார்வை ஏற்படுமானால் அவர் பாதகத்தை செய்வது இல்லை. இது கண்கூடாக கண்டதாகும். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.